காரியம் அனுகூலமடைய செபம். ஓ தூய்மையின் வெண்லீலி மலரே, உன்னத எளிமையின் முன் மாதிரியே, மெய்யான தாழ்ச்சியின் கண்ணாடியே, தூய்மை ஒளிரும் விண்மீனே, மாட்சிமையில் இலங்கும் புனித அந்தோனியாரே, உம் கரங்களில் பலனான இயேசு எழுந்தருளி வரும் பேற்றினை பெற்று அகமகிழ்ந்தீரல்லோ, அதுபோல வல்லமையுள்ள உம்முடைய ஆதரவில் என்னையும் ஏற்று காப்பாற்ற உம்மை வேண்டுகிறேன். ஆண்டவரிடம் நீர் பெற்றுக்கொண்ட வரங்களில் புதுமை செய்யும் வரமே உம்மிடத்தில் மேலாய் துலங்குகிறதல்லோ. நீர் என்மீது இறங்கி எனக்கு அவசரமான இக்காரியத்தில் எனக்கு உதவி செய்ய வாரும். தேவைகளை கூறவும். அக்கிரமமான ஆசைப்பற்றுதல் யாவற்றையும் என் நெஞ்சத்தினின்று அகட்டி அதை தூயதாக்கும். என் பாவங்களுக்காக நான் மெய்யான மனஸ்தாபப்படவும் ஆண்டவரையும் என் அயலாரையும் அன்பு செய்யவும் எனக்கு வேண்டிய அருளை அடைந்து தாரும். இவ்விதமாக நான் இம்மையில் ஆண்டவரை சேவித்து மறுமையில் உம்மோடு அவரை தரிசித்து என்றும் போற்றிப் புகழ்ந்து வாழ்த்துவேனாக. ஆமென்.